என்னய்யா கோவம்?
ஐயா
என்ன கோவத்தோட போனீங்க?
எல்லாமே போட்டி தான் சாமி.
ஆ, எல்லாம் போட்டி, எல்லாம் பரபரப்பு.
போட்டியில அதை நடத்தி போகிறது
ஆ,
ஆமா,
அந்த அருள் வந்து
ஒத்த வார்த்தையில் கோவத்தை உண்டாக்கிடுறாங்க எல்லாரும்.
எல்லாமே போட்டி. அந்த கோபம் குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருச்சு.
இந்த அன்னத்தை பார்த்ததுமே,
முருகன் அருளை கிடைச்ச உடனே கோவம் தணிஞ்சிருச்சு.
அன்னத்தை பார்த்ததுமே கோபம் குறைஞ்சிருச்சு.
அன்னத்தை பார்த்ததுனால கோவம் குறைஞ்சிருச்சா?
முருகன் அதாங்க முருகன், இதாங்க முருகன்.
ஆ, ஆமாம்.
முனி எங்கே இருக்காரு?
எங்க இருக்காரு?
அண்ணா
இதே முருகன்.
ஆ, முருகனை உணர்ந்துக்கிட்டீங்க.
முனி எங்கேயும் இல்லை.
உணர்வு தாங்க.
ஆ,
54 வயசாச்சு.
சரியா.
ஆண்டியா நின்றேன் பழனியில, எல்லாத்தையும் தோத்துட்டு நின்றேன்.
ஆ ஆ
இன்னைக்கு ஐயா எல்லா வசதியும் கொடுத்துட்டாரு.
ஆ,
இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் குறை இருக்கு, அதை நிறைவேற்றிடுவார்.
அது மனுஷனாக பிறந்ததுக்காக. மனுஷனாக பிறந்தா குறையில்லாமல் இருக்க முடியாதுன்றதுக்காக. ம், அத்தனை கொடுத்தாரே, அதுக்கே பெரும் நன்றி சொல்ல வேணாமா?
ஆமையா, என்ன சொன்னேன்?
ஆ.
இதே முறையே.
ம்.
அப்பா சொல்லிட்டாங்க, நான் வந்துட்டு சொன்னாங்களாங்க.
இன்னைக்கு தான் சாப்பிட்றீங்களா? அதுக்கு முன்னாடி வந்துருக்கீங்களா?
நான் நிறையா ட்ரிப் வந்திருக்கேன்.
ஆ,
ஆனால் சாப்பிட்டேன்.
அப்படியா? ஆ
வீட்டில் இருக்காங்க.
ஆ
ரெண்டு காலுமே உணர்ச்சி இல்லை.
ஆ.
எங்கள் அப்பா வேலை கிட்ட வந்து அழுதேன், என்னடா வேலைவா, என் பிள்ளைய காப்பாற்றி விட்றேன் என் பேரனை அப்படின்னு.
ம்.
உன்னை காவடி எடுக்கிறேன் நான் இங்கே சொல்லிட்டு கீழே இறங்குறேன். என் பேரன் நடந்துட்டான்.
ஆ, எவ்வளோ பெரிய ஆச்சரியம்.
என் பேரன் நடந்துட்டான் சாமி.
ஆ, இதெல்லாம் யாருக்கு தெரிய போகுது?
ம். ஆஸ்பத்திரியிலேருந்து வந்ததுமே அப்படியே காவடி எடுத்துக்கு விட்டேன். சித்திரை 1ஆம் தேதி.
அப்படியா? ஆ, சித்திரையை சிறப்பாக கொண்டாடுறீங்க.
ஆமாம், விட்ட விட்ட காவடி.
ஆ, சரி சரி. சித்திரை 1க்கு காவடிக்கு பூரா அம்மா வஸ்திரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே. போன வருஷம் வாங்கினீங்களா நீங்கள்?
என்னது இல்லை பார்க்கல,
பார்த்தீங்களா? ஆ, இது வழி நடந்து போவீங்களா வண்டியில் போவீங்களா?
வண்டியில் போயிடுவோம்,
அப்போ வாங்கி பார்த்துருக்க மாட்டீங்க.
வண்டியில் போயிடுவோம்.
ஆ,
கேட்கொண்டதே அந்த பகவன் அந்த முறையை அருளில் வரவங்கெல்லாம் அனாதாரம் முறை. இது ஒரு பெரிய புண்ணியம், பெரிய புண்ணியம்.
எல்லாம் அம்மாவோட அருள் தான்.
அம்மாவோட அந்த அம்மாவுடைய அருள், ஆண்டையோடைய அனுக்கிரகம்.
ம், சரி. சாப்பிடு சாப்பிடுங்க, மெல்லமாக சாப்பிடுங்க. நல்லா இருந்துச்சா சாப்பாடு? ஆ,
இந்த குறைவு.
அம்மா இல்லையா வந்திருக்காங்களா?
வந்தா
ஆ, என்ன பண்ணி சாப்பிடலையா?
சாப்பாடு அவன் ஒரு நேரம் சாப்பிடுவாங்க.
அப்படியா? ஆ ஆ
நாங்கள் அப்படிலாம் இல்லை, எத்தனை நேரம் சாப்பிட்டுக்கிட்டே
ஆ, அவ்வளோதான்.
சாமிகளை பூரா காப்பாற்ற.
அது எப்படி ஒரு தானம் பண்ணணும்னா நம்ம அதுக்குள்ளே இருந்ததுனால தானம் பண்ண தோணுதா?
ஆமாம்.
இல்லை ஆயிரத்தில் லட்சத்தில் ஒரு ஆளுக்கு அப்படி தோணுதா? ஆ.
எந்த இது நான் அன்னதானம் சாப்பிட்டாலும் எனக்கு மனம் வந்து தோண்டிடும், செய்யணும், நம்மளை ஒரு சுப்பத்தை தூக்கி போட்டு சாப்பிடுவோம்.
ஆ. செய்யணும் அப்படின்னு. ஆ.
இந்த இதுக்கு இல்லை, எல்லா கோயிலுக்குமே அந்த மாதிரி தான் என்ன நம்மளோட எய்மு.
ஆ. அப்படியா? பரவாயில்லையே, பெரிய கொள்கை.
ஆமாம்.
சாமியா பூரா வெடிச்சு வெடிச்சு பழம் பழமாக இருக்கு சாமி.
ஆ.
அவரு மேலே தூக்க முடியல.
அப்படியா?
ஆமாம் சாமி, நான் ஒரு நாளைக்கு கூட தூக்கி போயிட்டு போடுறேன் சாமி.
வேற ஆள்.
வேற ஆள் தூக்குற ஆள் வேணும் சாமி.
சரி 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 சரி.
அவர் தூக்க மாட்டார், எதுக்கு போய்.
இந்த நம்மதில் ஒருத்தன் இருக்கான், அவனை கூட கூப்பிட்டுக்கலாம்.
ஹலோ,
ஏதாவது ஒரு கோயில்களுக்கு அன்னதானம் போட சொன்னால் மொத்தமாக செலவழித்து போட்டு விட்ருவோம்.
ஆ.
ஏ நவீன மாமா இங்கே வந்துட்டாங்க நவீன.
அப்படியா? உண்மையிலே நல்லது செய்கிறது, அது தோன்றதே பெரிய விஷயம், அது செய்கிறது அதை விட பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம். ம்.
கடவுளுக்கு.
ஏதாவது ஒரு கோயில் நம்ம ஊருக்குள்ளே இருக்குன்னு வைங்க,
ஆ.
அதை போட்டு விடுங்கன்னா போட்டு விட்ருவேன்.
ஆ. பரவாயில்லையா, நல்லதுயா.
அன்னதானம் எங்கே உட்காந்துங்கனாலும் வாங்கி சாப்பிட்டு போயிடுவேன்.
ஆ. கண்டிப்பாக.
எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க.
ஆ ஆ.
எனக்கு அன்னதானம்னா ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோதான். ஆ. அது ஒரு பிரியம் இருக்கணும்ல, மகிழ்ச்சி இருக்கணும்.
பசிக்காட்டியும் சரி வாங்கி சாப்பிட்டு போவேன்.
ஆ ஆ. என்னைய மாதிரி நீங்களும்.
இன்னொரு இடத்துல அந்த ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி போட்டாலும் சாப்பிடுவாங்க கொஞ்சம்.
அது ஒரு இது சந்தோஷமா ஒரு. ஆ.
இல்லை, அது நிறைய சாப்பிடா 5 6
ஆ.
ஆ.
வாங்கி சாப்பிடணும்.
பசிக்கல இல்லை, திரும்ப வரும்போது சாப்பிட்டுக்கிறோம் வேண்டியது.
கொடுக்குறவங்களுக்கும் புண்ணியம், சாப்பிட்றவங்களுக்கும் புண்ணியம்ன்ட்டு நம்மளும் அதில் ஒரு புண்ணியத்தை எடுத்துக்கிறோம்னு தான்.
ம், ஆமாம். எங்கே போட்டாலும் சரி கோயில் தளத்தில் கேட்டு நான் வாங்கி சாப்பிட்டு.
வேணாங்கிறது இல்லை இடையில.
இல்லை அம்மா, அது அம்மா சமைச்சுக்கணே.
ஆமையா.
எத்தனை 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 மணி வரைக்கும் இருக்கும்?
ஆ.
என்னய்யா? 2 மணி வரைக்கும், 2-3 மணி வரைக்கும்.
ம்.
4 சிப்பம் போடுறோம், அது எந்நேரம் வரைக்கும் காலியாகுதோ அந்நேரம் வரைக்கும் கொடுப்போம். ஆ.
அன்னதானம் சாப்பிட்டோம்னா அண்ணன் அந்த மாதம் முழுவதும் பட்டினியாக கிடக்க தேவையில்லை, உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ. ஆ. ஓ, அவ்வளவு அருள் இருக்கு அதில்.
ஆமாம்.
ஆ.
இந்த அன்னதானத்தில் அவ்வளோ ஆறுதல் இருக்குது.
பரவாயில்லையே.
ம்.
அதெல்லாம் உணர்ந்தவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும்ன்றீங்க.
அருமை தெரியும்.
ஆ.
யாரும் டொனேஷன் ஒரு ஊரில் நம்மளை கூப்பிட்டு தான் டொனேஷன் வாங்க போவாங்க.
ஆ ஆ.
யார்த்தையும் மாவுத்து வளர்ப்புறா, அவர் வந்தால் எல்லாமே கொடுக்கணும் பணம்.
ஆ. ஓ,
எதுவுமே நம்ம கேட்கறது இல்லைங்க மாட்டாங்க.
ஒரு செயலில் இறை அருள் அவ்வளோ இருக்கு.
அவரில் இருக்குது.
ம், சும்மா நடக்கிறதில்ல எதுவும்.
ம். அந்த ஆண்டவோட செயல் தான், நம்ம என்ன செய்ய போகிறோம்?
ம்.
ஒரு கூட கீழே ஓட மாட்டேன், சாப்பிட்டு தான் போயிடுவேன்.
ஆ. நிறைய பேர் ருசிக்காக சாப்பிட்டு வயிறு நிறையுதா நிறையலன்னு பொத்து நாங்கள் எரிஞ்சு விட்டு அவங்க எப்படி அதை உருவாக்குனாங்கன்ற அந்த வழி தெரியாது.
ஆஹா, அதெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு இந்த இதில் காய் ஒன்று இருக்கக்கூடாது, சாப்பாடு ஒன்று இருக்கக்கூடாது, எதுவுமே நம்ம பட்டியலில் இருக்கக்கூடாது.
ம். ம்.
அப்படித்தான் எப்பயுமே சாப்பிடுவேன். வீட்டிலே அப்படி தான் சாப்பிடுவேன். பார்த்தா சாப்பிடு, அண்ணா சாப்பிடுங்க.
பரவாயில்லையே, ரொம்ப நன்றியா. உங்களை மாதிரி இந்த 1000த்தில் ஒரு முருகனை பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ம். சாமி, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சாதாரணமாக கட்டை வண்டியை வச்சு வேலை செஞ்சோம்.
ம். ஆ.
வேலை செஞ்சு சாப்பிட்டு இருந்தோம். இன்றைக்கி கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சுருக்கோம்.
ம்.
அந்த ஆண்டவன் கொடுத்த அருள் தானே, எதுவுமே கிடையாது.
ம்.
அவர் கொடுத்த அருள்
ம். நான் எனது அப்படின்ற எதுவும் இல்லை.
இல்லை, எதுவுமே இல்லை. அது சொல்லியா சாமிகிட்ட போனால் நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சரி பண்ணுறாங்க. ஏதாவது கோயில் கட்டுறாங்கன்னா ஏ கையிலேருந்து அப்படிங்க, அது இல்லைன்னு நம்ம கையில் எவ்வளோ இருக்கோ அதை ரெடி பண்ணி கொடுத்தாங்க.
நம்மது இல்லைன்னாலே உலகமே நம்மது தான்.
ஆமாம்,
நம்மது நம்மதுன்னா அந்த கால் ரூபாயை பதுக்கி வச்சுக்கிட்டே கிடத்து கடைசியில் ஆஸ்பத்திரிக்காரனுக்கு கொடுத்துட்டு.
ஆஹா கொடுக்கணும். முன்ன ஒரு ஊசி கூட போட்டது திரையத்தில்.
ம்.
அப்படி எல்லா ஆண்டவனுக்கும் அருள் போய் செஞ்சுட்டே இருக்கோம். நம்ம வேலை கோயிலுக்கு ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு லிஸ்ட்டு போட்டு சுற்றி கட்டடத்தை பூரா நான் தான் கட்டி விட்டேன்.
ஓ! பரவாயில்லையே.
இன்றைக்கி அந்த ரோடு ஏதாவது போடணும்னா நம்மகிட்ட சொல்லுவார், அந்த ஈ மாட்டார். எங்கள் அண்ணன் என்ன கேட்டாலும் இல்லைங்க மாட்டார், கொடுக்குற அவர் அருள் அப்படிம்பார்.
ம்.
அப்படிங்க அந்த பிள்ளை
நாளைக்கு வருது ரெண்டு காயத்து சல்லியோட வருது.
ம்.
சல்லி நேற்று கேட்டார், ஒரு நாள் சல்லி ஓட்டி விடுங்க. அது இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். முடிகிற அளவுக்கு நம்மளுக்கு என்ன செய்யலாம் அதை செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
நல்லதுங்க.
ம்.
வருது.